பொது இடங்களில் வந்து கண்டுபிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறதுன்னு போனால் இது பண்பாடான்னு கேட்கிறாரு. அதான் நானும் கேட்கிறேன், இது பண்பாடா? எம்ஜிஆர் இருக்கிற செல்வாக்கு யாருக்கும் இல்லை. எம்ஜிஆர் இப்படிலாம் அனுமதிச்சாரா? அது பண்பாட்டு சீரழிவை உண்டாக்கும் என்பதைத்தான் velmurugan பதிவு செய்திருக்கிறார். மாணவர்கள் தவறாக வழி நடத்தப்படுகிறார்கள், மாணவிகள். இது மாதிரியான போக்கு பண்பாட்டு சீரழிவை உருவாக்கும். அரசியல் கட்சி நடத்துறாரா இல்லை ஷூட்டிங் நடத்துறாரா?
அந்த விஷயமே ஃபுல்லா ஷூட்டிங்னு நினைக்கிறேன்.
ஷூட்டிங் தான் இது. 5வது ஷூட்டிங், 6வது ஷூட்டிங்க. கற்பாறையில் உருவான ஒரு கட்சி தான் வந்து தமிழக வெற்றி கழகம். அங்கே வந்து எந்த கருத்தியலுக்கும் இடமில்லை. அவர்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. முற்போக்குன்னா என்னன்னே தெரியாது. இவர் வந்து வேல்முருகனுக்கு முற்போக்கு சிந்தனையை பாடம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த விழாக்கள் நடத்துவதன் மூலம் Vijay ஒரு சரியான அரசியல் நகர்வை செய்யவில்லை. 2 வருஷத்துல 2 மணி நேரம் பேசியிருக்கார். இப்படி ஒரு தலைவரை பார்க்க முடியுமா எங்கேயாவது? 2 மணி நேரம் தான் பேசியிருக்கார். செஞ்சதெல்லாம் வந்து சரின்னு சொல்லி ஓட்டு வாங்குற அரசியல்வாதி நான் இல்லை. அவர் பதிவு பண்றார் அதை.
இப்போ
நான் வந்து ஓட்டு வாங்கிட்டு கும்பிட்டுட்டு போற அரசியல்வாதி அல்ல என்று ஒருவன் சொல்லுகிறான் என்று சொன்னால் அவன் தான் இந்த தமிழ்நாட்டிற்கு தேவையான கருத்தியல் ரீதியான அரசியல்வாதி. திமுகவை ஆதரிக்கிற அதே நேரத்தில் திமுகவிற்கு ஒரு ஜாலரா அடிக்கிற கட்சியாக இல்லாமல் திமுகவினுடைய தவறுகளையும் ஒருவர் சுட்டிக்காட்டுகிறார் என்று சொன்னால் அவர் நேர்மையான அரசியல்வாதியாக தான் இருக்க முடியும்.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பெரியாரிய சிந்தனையாளர் திரு தீனதயாளன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
velmurugan அவர்களுடைய சமீபத்திய பேச்சுகள் வந்து கவனம் பெற்றிருக்கு, சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா தவெக தரப்புல இருந்து ஆண்டுதோறும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு, அதாவது தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு, 12, 10ஆம் வகுப்புல தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் கொடுக்கறது, அவங்களை கௌரவிக்கிறது அப்படின்றத வழக்கமாக பண்ணிட்டு வராங்க. அந்தபடி இந்த ஆண்டும் வந்து செய்யும் பொழுது அது velmurugan அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அந்த விமர்சனத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த வகையில அந்த பெண் பிள்ளைகள் வந்து ஒரு 2 பவுன் நகைக்காண்டி ஒரு நடிகரை வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆரவாரப்படுத்தி அவரை போய் கட்டி தழுவுறது, இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான போக்கு, இது ஒரு தமிழ் குடிக்கான ஒரு பழக்கமே இது கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு இணையதளங்கள்ல தவெக கட்சியினர் வந்து பயங்கரமான எதிர்ப்புகளை முன் வச்சிருக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில அவருடைய கருத்து சரியா தவறா? இது வேற எதுவும் உள்நோக்கத்தோட சொல்றாரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணுமா, இல்ல அவர் எந்த வகையில இதை சொல்றாருன்றத உங்களுடைய பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் சகோதரர் velmurugan அவருடைய பேச்சை நான் முழுமையாக கேட்டேன். உண்மையிலேயே தமிழகத்தினுடைய அரசியலை அரை மணி நேரத்தில் புரட்டி போட்டார். இந்த தமிழகம் எப்படி சீரழிந்து போயிருக்கிறது, எதனால் சீரழிந்து போயிருக்கிறது, ஏன் இளைஞர்கள் தவறான வழியில் திசை திருப்பப்படுகிறார்கள் என்பதை ரொம்ப கவனமாகவும் ஒரு ஆழமாகவும் பேசியிருக்கார். அவர் திராவிட இயக்கத்தினுடைய கூட்டணியில் இருப்பதை ஒத்துக்கொண்டு திராவிட இயக்கம் செய்கிற தவறுகளையும் சுட்டிக்காட்டு கொண்டு தான் நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் திராவிட கட்சிகளை ஆதரிக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன, ஏன் ஆதரிக்கிறோம்? சமூக நீதி கோட்பாடு, கல்வியில் இன்றைக்கு இருக்கிற தமிழகத்தினுடைய வளர்ச்சி, பெண்களுக்கான உரிமைகள், இவைகளையெல்லாம் திராவிட இயக்கங்கள் தான் இங்கே முன்னிறுத்தி இருக்கின்றன. அதே நேரத்தில் மலிந்த ஊழல், மணல் கொள்ளை, கனிம வளம் சூறையாடல், இன்னும் பல பிரச்சனைகள், மதுவால் வந்த சீரழிவு என்பதையும் அவர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. இந்த கண்டனில் நம்ம பார்க்கும்போது velmurugan ஒரு நேர்மையான அரசியல்வாதி என்பதை அவருடைய பேச்சு வெளிப்படுத்துகிறது. ஏதோ திமுகவை ஆதரிக்கிறோம், நாங்கள் திமுகவினுடைய தவறுகளை எல்லாம் கண்டுகொள்வதில்லை என்பதைப் போல திமுகவிற்கு ஒரு ஜாலரா அடிக்கிற கட்சியாக இல்லாமல், நான் திமுக ஆதரிக்கிறேன், இங்கே சனாதனம் வந்துடக்கூடாது, இங்கே வர்ணாசிரம அரசியல் வந்துடக்கூடாது, இங்கே ஜாதிய அரசியல் நிலையொன்று இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டு திமுகவை ஆதரிக்கிற அதே நேரத்தில் திமுகவினுடைய தவறுகளையும் ஒருவர் சுட்டி காட்டுகிறார் என்று சொன்னால் அவர் நேர்மையான அரசியல்வாதியாகத்தான் இருக்க முடியும். நான் திமுக ஆதரிக்கிறேன், அதனால் திமுக ஆட்சியில் நடக்கிற தவறுகளை நான் எதையுமே சுட்டி காட்ட மாட்டேன் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி சொல்லுதுன்னா அவருடைய ஜனநாயக கடமைகளை தார்மீக அடிப்படையில் அவர்கள் மீறி போகிறார்கள். இட லாபங்களுக்காக சில பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பது அல்ல. சட்டமன்றத்திலேயே திமுகவுடன் மோதலான போக்கு வந்திருக்கிறது கடந்த சட்டமன்றத்தில். ஆனாலும் கூட திராவிட கட்சிகளை ஏன் ஆதரிக்கிறோம் என்பதையும் இந்த பேச்சிலே நாம் ஒரு மைய இலையாக பார்க்கிறோம். அதிலிருந்து தான் அவர் ஆரம்பிக்கிறார். இந்த விழாக்கள் நடத்துவதன் மூலம் Vijay ஒரு சரியான அரசியல் நகர்வை செய்யவில்லை. அது மட்டுமல்ல, அது ஒரு பொழுதுபோக்காகத்தான் போயிருக்கிறது. என்னை பொறுத்தவரை நான் அப்படி தான் பார்க்குறேன். Vijay நடத்துகிற நிகழ்ச்சி என்ன விளைவை ஏற்படுத்தியிருக்கு? பெற்றோர்கள் பிள்ளையை கூட்டு வர்றாங்க, வருடத்துக்கு ஒரு தடவை நிகழ்ச்சி நடத்துகிறாரு, அந்த நிகழ்ச்சியில் 2 கிராம் தங்கம் கொடுக்குறாங்க, இதுதான் அரசியலா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதைத்தான் நானும் கேட்குறேன்.
ஆனா அந்த மாணவர்கள், அங்க பேசக்கூடிய மாணவர்கள்லாம் பதிவு பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா, இப்போ Vijay ஒரு 4 மாத காலங்கள் நாங்க உழைச்சாலே வந்து இந்த மாதிரி ஒரு நடிகரை வந்து எங்களால் நேரடியா பார்க்க முடியுது அப்படின்னா, நாங்க இன்னும் உழைச்சா நிறைய இடத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மோட்டிவேஷனா எங்களுக்கு இது இருக்கு அப்படின்றத அந்த பிள்ளைகளே வந்து பதிவு பண்றாங்க. இந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷன் எங்களுக்கு தேவைப்படுதுன்றதையும் குறிப்பிடுறாங்க. இது எங்களை வந்து ஊக்குவிக்குது அப்படின்றதையும் முன்னிறுத்துறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இதை எப்படி நீங்க தேவையற்றது அப்படின்னு எப்படி சொல்றீங்க?
அதைத்தான் அவரும் சொல்ல வர்றார். அதாவது வந்து மாணவர்கள் வந்து தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள், இது அரசியலே அல்ல, இது ஒரு மாய்மாலம். மக்களை சந்திக்காமல், பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லாமல், பிரச்சனைகளை நோக்கி போகாமல், கள அரசியல் இல்லாமல் ஒரு கருத்தியல் அரசியலை முன்னெடுப்பதாக சொல்லி ஏமாற்றிவிட்டு வேர்க்காமல் உழைக்காமல் Vijay செய்கிற அரசியல் என்பது ஒரு மோசடி அரசியலாக அவர் சித்தரிக்கிறார். அப்படித்தான் நானும் பார்க்குறேன்.
இப்ப கள அரசியல் செய்யல, ஒரு மக்களை சந்திக்க மாட்டுறாரு, அந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுது. அந்த மாதிரியான விமர்சனங்கள் தனியாக வைக்கிறாங்க.
2 வருஷத்தில் 2 மணி நேரம் பேசியிருக்கார். இப்படி ஒரு தலைவரை பார்க்க முடியுமா எங்கேயாவது? 2 மணி நேரம் தான் பேசியிருக்கார். இப்படி ஒரு தலைவர் எங்கேயாவது காட்டுங்க. இப்படி ஒரு அசிங்கமான அவமானமான அரசியல் வரலாறு தமிழகத்தில் இருக்கா? இட்டடியும் நோக எடுத்தடியும் கொப்பளிக்க என்று சொல்வதைப் போல, காடோ மேடோ கடும்பயணம் இருக்காது என்று சொல்வதைப் போல, தந்தை பெரியார் நடக்காத இடமா, போகாத ஊரா, பேரறிஞர் அண்ணா பேசாத இடமா, பொதுக்கூட்டமா, கருத்தரங்கமா, கவியரங்கமா, இலக்கிய அரங்கமா, கலைஞர் நிழல்படாத இடம் உண்டா தமிழ்நாட்டில்? அவர் பேசாத குக்கிராமங்கள் உண்டா? எனக்கு தெரியும், என்னுடைய வயதுக்கு நான் பார்த்துருக்கிறேன். கலைஞர் கிராமங்களில் வந்து குடியேற்றிட்டு போயிருக்கார் எங்கள் பகுதிகளில். அதே எம்ஜிஆர் அவர் நடிகராகத்தான் வந்தார், மக்களை சந்திக்காமல் இருந்தார் அவங்கள மாதிரி.
சரி சார், அவர் சந்திக்கல அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, சரி. ஆனா வந்து அங்க வரக்கூடிய பெண்கள் வந்து, அதாவது குழந்தைகள், 12 வகுப்பு முடித்தவர்கள், 10ஆம் வகுப்பு முடித்த குழந்தைகள் வந்து அவரை பார்க்கும்பொழுது அவரை ஒரு அன்பின் நிமித்தமாக தானே வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அதையே வந்து ஒரு தவறுதலான விதத்துல சொல்றதா அப்படின்ற மாதிரி.
தவறு, அப்படிலாம் அனுமதிக்க கூடாது. அவங்களே தன்னுடைய ரசிகர்களே வயதுக்கு வந்த பெண்கள் முத்தமிடுவதோ கட்டிப்பிடிப்பதோ, இப்போ எனக்கு இருக்க 59 வயசு இருக்குது, நான் ஒரு மகள் இருக்கிறாள் என்று வைத்துக்கொள்வோம். எனக்கு மகனில் மகன் தான் இருக்கான். என் மகள் வந்து என்னை கட்டிப்பிடிப்பதோ என்னோட வந்து கொஞ்சுவதோ நானும் அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் வயதுக்கு வந்த பிள்ளைகள் அப்பனாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் தள்ளி தான் வைக்கணும்.
அண்ணன் தங்கை
அதுதான் பண்பாடு. அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. பொது இடங்களில் வந்து கண்டுபிடிக்கிறது முத்தம் கொடுக்கறதுன்னு போனால் இது பண்பாடான்னு கேட்குறாரு.
இப்போ
அதான் நானும் கேட்குறேன், இது பண்பாடா?
ஆனா இத பிற்போக்கு
எம்ஜிஆர் இப்படிலாம் அனுமதிச்சாரா? எம்ஜிஆர் இருக்கிற செல்வாக்கு யாருக்கும் இல்லை, ஆனால் எம்ஜிஆரே இதை அனுமதிக்கவில்லையே. அப்படி ஒரு போக்கு நல்லதல்ல, அது பண்பாட்டு சீரழிவை உண்டாக்கும் என்பதைத்தான் velmurugan பதிவு செய்திருக்கிறார். அதைத்தான் நானும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படியே அவங்க அது ஆர்வத்தில் வந்தாலும் அதை அவர் அனுமதிக்கக்கூடாது. அப்படின்னு இல்லைமா? ஏன்னா வயது வந்த பெண்கள் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதை வந்து நம்ம வந்து அனுமதிக்கக்கூடாது என்பதுதான் வேல்முருகனுடைய குற்றச்சாட்டு.
ஆனா இப்போதானே சார் அவங்க ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு குழந்தைகள் தானே அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையில ஒரு கருத்துக்களையும் சில பேர் முன்வைக்கிறாங்க. அந்த இடத்துல ஏன் அந்த மாதிரியான ஒரு பார்வை வந்து நம்ம வைக்கணும்? இப்போ இதே மாதிரி ஒரு கல்லூரி படித்த மாணவர்களோ இல்ல வேற ஏதோ நீங்க சொல்ற மாதிரி திருமணமான பெண்கள் அவங்களுமே வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கும் பொழுது நீங்க ஏன் இந்த மாதிரியான ஒரு கண் பார்வை தானே தப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
நீங்கள் சமூகம் எப்படிப்பட்டதுன்னா பொது புத்தின்னு ஒன்று இருக்குது. இந்த சமூகத்தில் வந்து அது வந்து என்ன ஆகும்னா இது சரி தவறுன்னு மாதிரி ஆகி போயிடும். தலைவர்களை வந்து முத்தம் கொஞ்சம் வேண்டிய அவசியம்னா இல்லை. அதை என்ன சொல்கிறார், இதுதான் கவர்ச்சிக்கான அரசியல் அப்படின்னு சொல்ல வர்றார். நீங்கள் கருத்தியலா கவர்ச்சியா அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவர் வந்து கொண்டாந்து வைக்கிறாரு. மக்களுக்காக உழைக்கிற போராடுகிற, இப்போ velmurugan நடத்தாத போராட்டம் என்ன, எல்லாத்துலேயும் போராட்டத்திலும் பங்கேற்றிருக்காரு.
நீங்க தலைவர்கள் அப்படின்னு சொல்றீங்க சார், அவரை நீங்க ஒரு நடிகராக தானே இப்போ வரைக்குமே வந்து பாக்குறீங்க அப்படின்றதானே உங்களுடைய கருத்தா இருக்கு. ஏன்னா அவரு பேசவே இல்லை, அவர் எந்த ஒரு கருத்துக்களையும் முன்வைக்க மாட்டாரு, 2 மணி நேரம் தான் பேசிருக்கிறாருன்னு சொல்றீங்க. சரி, அப்போ ஒரு நடிகரா அவரை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க தானே? இப்போ ஒரு இத்தனை ஆண்டு காலம் நடிச்சிருக்கிறாரு, நடிகரா பாக்குறாங்க.
நான் கேட்குறேன், அரசியல் கட்சி நடத்துகிறாரா இல்லை ஷூட்டிங் நடத்துகிறாரா?
அந்த விஷயமே ஃபுல்லா ஷூட்டிங்னு நினைக்கிறேன்.
ஷூட்டிங் தான் இது. 5வது ஷூட்டிங், 6வது ஷூட்டிங்க. விக்கிரவாண்டியில் ஒரு பெரிய ஷூட்டிங்கு, அப்புறம் இந்த கல்வி விழாவில் வருஷம் வருஷம் ஷூட்டிங்கு. வேறு என்ன நடந்திருக்கு சொல்லுங்கள்? அந்த கட்சியில் என்ன களப்பணி ஆற்றியிருக்காரு?
ஆனா அந்த பெற்றோர்கள்ல இருந்து இப்போ எல்லாருமே வந்து velmurugan அவர்களுடைய கருத்துக்கு வந்து கண்டனம் தானே தெரிவிச்சிருக்கிறாங்க.
கண்டனம் தெரிவித்தால் நானே சொல்கிறேன், velmurugan கருத்து ஏன் சரின்னா, மாணவர்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள், மாணவிகள். இது மாதிரியான போக்கு பண்பாட்டு சீரழிவை உருவாக்கும். பொது இடத்துல இந்த மாதிரி முத்தம் கொடுப்பதோ அவர்களை வந்து கட்டிப்பிடிப்பதோ அது நல்ல நாகரிகமானது அல்ல. இது பண்பாட்டுக்கு உகந்ததல்ல.
நீங்க
நாம் செஞ்சாலும் அதை தப்புன்னு தப்புன்னு சொல்லணும். பெரியார் மாதிரி செஞ்சதெல்லாம் வந்து சரின்னு சொல்லி ஓட்டு வாங்குற அரசியல்வாதி நான் இல்லை.
அண்ணன்
அவர் பதிவு பண்ணுறார் அதை.
இப்போ
நான் வந்து ஓட்டு வாங்கிட்டு கும்பிட்டுட்டு போகிற அரசியல்வாதி அல்ல. எனக்கும் அரசியலில் வந்து தேர்தல் அரசியலில் உடன்பாடு இருக்குது. அதுக்காக எல்லாத்தையும் ஆதரிக்கிற மனநிலையில் நான் இல்லை என்று ஒருவன் சொல்லுகிறான் என்று சொன்னால் அவன்தான் இந்த தமிழ்நாட்டிற்கு தேவையான கருத்தியல் ரீதியான அரசியல்வாதி.
சார் தவெக சார்புல இருந்து சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு அண்ணன் தங்கை உறவு அப்படின்றது தானே. அந்த இடத்துல ஒரு அதை ஏன் தவறா நீங்க சித்தரிக்கிறீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க இல்லையா?
பொதுவெளியில் அதான் சொல்றேன், பொதுவெளியில் அப்படித்தான் பார்க்கப்படும். அது தேவையில்லைங்கிறார் அவர்.
அப்போ அதை தானே மாத்தணும், இதை ஏன் நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்களே.
அதாவது நம்ம எப்படி வந்து இருக்கோம், நம்ம எப்படி நடந்துக்கிறதுங்கிறத பொறுத்து தான் வந்து சமூகம் நம்மளை மதிப்பிடும். அப்படி மதிப்பிடக்கூடாதுன்னு அவர் விரும்புகிறார். அந்த இடத்துக்கு போகாதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க, தள்ளி நில்லுங்க. பருவ பெண்களை வந்து கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரிலாம் வந்து நடத்துறது வந்து அவமானமாக இருக்குது. இப்படிப்பட்ட அரசியல் தேவையில்லை, கருத்தியலுக்கு வாங்க, கவர்ச்சியை விட்டுருங்க, அந்த அரசியல்லேருந்து நகர்ந்து.
நீங்க அவர் அரசியல்வாதியாவே பார்க்காதப்போ அவர் ஒரு நடிகராவே இந்த மாதிரியான ஒரு விழா எடுக்கிறாருன்னு வச்சீங்கன்னா, அப்போ அந்த இடத்துல நடிகரை வந்து அந்த இடத்துல நடிகரே பெண்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு அன்பு நிமித்தமா செய்யக்கூடாதா அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல.
ஆமாம், நடிகராக தான் இருக்கார் அவர், அரசியல்வாதியான்னு அல்ல. Vijay வந்து அரசியல்வாதியா நடிகரா நீங்கள் தான் தீர்மானிக்கணும். நான் நடிகராகவே தான் இருக்கேன்.
நடிகரா இருந்து செஞ்சா உங்களுக்கு தவறு இல்லை, இது தப்பு இல்லையா? இந்த மாதிரியான ஒரு அதுதான் கேட்கிறேன்,
செஞ்சாலும் தவறு தான். நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கல்ல, அப்போ வந்து பொதுவான பண்புகளை கடைபிடிக்கணும்னு சொல்கிறார், அவ்வளோதான். வேற ஒன்றும் தவறான நோக்கத்தில் சொல்லலை, ஒரு எரிச்சல்ல சொல்லலை.
இது தவறான, அதுதான் சார், இந்த அவர் செஞ்ச விஷயங்கள் தவறான நோக்கத்துல இல்ல அந்த பெண்களுக்கு தவறான நோக்கம் இருந்தா அது சரி, நீங்க சொல்லக்கூடிய ஒரு இது. ஆனா ஏன் இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்றது,
தவறான நோக்கம் இருக்குன்னு சொல்லலாமா? பொது வெளியில் இந்த மாதிரி ஒரு தவறான ஐடியாலஜியை உருவாக்கிறோம், அது தேவையில்லை, இந்த உரசல்கள் வந்து சரியானது அல்ல அப்படிங்கிறாரு.
இதை ஏன் தவறான ஐடியா, இப்போ தவெகவுல இருந்து இதை ஏன் தவறான ஐடியாலஜின்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
பண்பாட்டிற்கு உகந்ததல்லன்னு சொல்கிறாரு. நீங்கள் வெளிநாட்டில் வந்து போனவனும் முத்தம் கொடுத்து விடுவான், கட்டி பிடிச்சிக்கிடுவான். அந்த கலாச்சாரம் நம்ம சரியாக வருமா? நீங்கள் சொல்லுங்கள், அந்த கலாச்சாரம் சரியாக வருமா? பொதுவெளியில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தலைவர்களுக்கென்று ஒரு வரையறை இருக்கிறது. அந்த வரையறையை Vijay பின்பற்றவில்லைங்கிறதா velmurugan உடைய குற்றச்சாட்டு. இது சரியா தவறா என்பதை மக்கள் மன்றத்துக்கு விட்டுருவோம். என்னை பொறுத்தவரை இது தவறு தான்.
ஆனா இப்போ தவெக தரப்புல இருந்து அவருக்கு பேசக்கூடிய அவருடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, பிற்போக்குத்தனமான இந்த கருத்து அப்படின்றத பதிவு பண்றாங்க.
பெரியார் அவர்களே வந்து முற்போக்கு அந்த மாதிரியான இதுதானே சொல்றாங்க அப்படின்னு அவங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க.
யார் இவர்களெல்லாம் முற்போக்குவாதிகளா? முற்போக்கு சிந்தனை என்பதை என்ன என்றே விதைக்காத ஒரு மலட்டுத்தனமான கற்பாறையில் உருவான ஒரு கட்சி தான் வந்து தமிழக வெற்றி கழகம். அங்கே வந்து எந்த கருத்தியலுக்கும் இடமில்லை. அவர்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. முற்போக்குன்னா என்னன்னே தெரியாது. இவர் வந்து velmurugan உக்கு முற்போக்கு சிந்தனையை பாடம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் தந்தை பெரியாருடைய கொள்கையையும் ஈழத்து கொள்கையையும் தமிழ்நாட்டின் சமூக நீதியையும் பெண் விடுதலையையும் ஒரு ஒழுக்கமான அரசியலையும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முன்னெடுக்கிற அரசியல் கட்சிகளிலே தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் இன்றைக்கு சிறப்பாக இருக்கிறது. அதற்கான இடத்தை பெற்றிருக்கார்கள். எத்தனை போராட்டங்கள், எத்தனை வழக்குகள், அப்படி இந்த அரசியலில் என்னன்னு தெரியுமா அவங்களுக்கு? தமிழக வெற்றி கழகத்திற்கு அவர்களை விமர்சிப்பதற்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு எந்த அருகதையும் தகுதியும் இல்லை. அவர்கள் இன்னும் பயிற்சி களத்திலேருந்தே வரவில்லை. இன்னும் அவர்களுக்கு அரசியல்லாம் என்னன்னு புரிதல் இல்லாத ஒரு கட்சி.
இப்போ திமுக சார்பில் இருந்து முதல்வர் அவர்களை வந்து வரவேற்கும் பொழுதோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது பெண்கள் வந்து நடனமாடி அவரை வரவேற்கிறது, அவரையும் நடனமாட வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க முடியுது இல்லையா? அப்ப அது மட்டும் சரியான போக்கா, அது கலாச்சாரத்தை வந்து இது பண்ணாதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க இல்லையா?
அம்மா, திராவிட இயக்கத்திலே வந்து கருத்தியல் பேசி வளர்ந்த காலம் ஒன்று. இன்றைக்கு வந்து கரகாட்டம் ஆடுறது, குத்தாட்டம் ஆடுறது, சினிமா நடிகர்களை கூட்டு வந்து ஆட்டம் வைக்கிறது, இதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் திமுகவை தான் ஆதரிக்கிறேன். சமூக நீதி அடிப்படையில் வரலாறு சட்டத்தை எதிர்ப்பதற்கு இன்றைக்கு எப்படி velmurugan ஆதரிக்கிறாரோ அதான் நானும் திமுக ஆதரிக்கிறேன். அதுக்காக சில பொது வழிகளில் வந்து சில கலாச்சார சீரழிவு வன்னிமா திமுக செஞ்சாலும் சரி, அண்ணா திமுக செஞ்சாலும் சரி, அதிலெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. அதைத்தான் velmurugan சொல்கிறார். இந்த மாதிரியான விஷயங்களை கை கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன தவறு இருக்க முடியும்? அது யார் செஞ்சாலும் தவறு தான், திமுக செஞ்சாலும் தவறு தான். என்னை பொறுத்தவரை நான் அப்படி தான் பார்க்குறேன். அது வேண்டாம்.
ஆனா இதை வந்து
நீங்கள் கருத்தியலை சொல்லிக் கொடுங்க, மாணவர்களுக்கு அரசியல் வரலாற்றை சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு சும்மா மேடையில் போகிறதும் கண்டுபிடிக்கிறதும் கல்வி விழா நடத்துறதும். எத்தனை நீங்கள் பாசர் கூட்டம் நடத்திருக்கீங்க சொல்லுங்கள்? தமிழக வெற்றி கழகம் எத்தனை பாசர் கூட்டம் நடத்தியிருக்கு? எத்தனை கருத்து பட்டறை நடத்தியிருக்காங்க சொல்லுங்கள்? ஏதாவது விழா நடத்தியிருக்கா? அந்த மாதிரி 2 வருஷம் ஆச்சு நடத்தியிருக்கீங்களா? பெரியாரை பற்றி வாயிலேயே மேடையில் பேசினார். பெரியார் தான் என்னுடைய ஐடியாலஜி, 5 கொள்கை தலைவர் ஒருவர். பெரியாரை பற்றி நீ எத்தனை பாடம் நடத்தியிருக்க, எத்தனை பயிற்சி அரங்கம் நடத்தியிருக்க சொல்லுங்க? ஒன்று கிடையாது. அப்போ எது கட்சி நடத்துகிறாரு இவர்? சும்மா வெறும் படத்தை காட்டிட்டு போகிறதுக்கா? படத்தை காட்டுறது முக்கியம் இல்லை, தலைவருடைய வரலாற்றை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan கட்சி செய்கிறது. Vijay ஒரு அந்த ஒரு ஒரு பங்களாவில் ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு அதோட போயிடுறார். அதான நடந்திருக்குது வரையிலும். எத்தனை தொண்டர்களை சந்திக்கிறார், எத்தனை மக்களை சந்திக்கிறார், பொதுவெளியில் அவருடைய செயல்பாடு என்ன, அந்த கட்சி இதுவரையிலும் என்ன செஞ்சிருக்கு? ஒன்றும் இல்லை. அப்போ கருத்தியல் ரீதியாக செயல்படுகிற போராளிகள் ஒரு பக்கம், இதை போல் கலைத்துறையை வைத்துக்கொண்டு என்ன எம்ஜிஆர்லாம் எம்ஜிஆர் எல்லாரும் எம்ஜிஆரா?
இல்லை. தொப்பி போட்டவங்களாம் எம்ஜிஆரா, கண்ணாடி போட்டவங்களாம் எம்ஜிஆரா? அது கிடையாது. உன்ட்ட என்ன கருத்து இருக்குது அதுக்கு வா.
சார், இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து, எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு கரிஸ்மா இருந்தது. அவருமே வந்து ஒரு நடிகராகவும் இருந்து அரசியல்வாதியாகவும் மக்கள் மனதை இடம் பிடிச்ச ஒரு தலைவர். அப்படி இருக்கும் பொழுது அவருக்குமே நிறைய அன்பு நிமித்தமாக இப்போ முதியவர்கள் எல்லாம் போய் அவரை வந்து பாட்டிமாலாம் போய் கட்டி பிடிக்கிற மாதிரியான புகைப்படங்கள்லாம் இருக்குது.
ஆமாம்,
அப்போ அது தவறான விஷயம்னு நீங்க சொல்லுவீங்களா?
எந்த இடத்திலும் எம்ஜிஆரை பார்க்கும்போது ஒரு நெருடலே வராது.
அது ஏன் சார் இப்போ Vijay பார்த்தா மட்டும் வருது?
அதுதான் விஜய்கிட்ட வந்து அப்படி ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது. அவர்கிட்ட வந்து இன்னும் ஒரு தலைவர் ஆகலை, தலைவருக்குரிய மெச்சூரிட்டி இல்லை, தலைமை பண்பு இல்லை, நடந்துக்க தெரியல. ஆனால் எம்ஜிஆரை எந்த இடத்திலும் யாரும் குறைத்து சொல்ல முடியாது. அப்படித்தான் அவர் நடந்து கொண்டார், அப்படித்தான் வாழ்ந்தார், அப்படித்தான் இருந்தார்.
அங்கேயும் வந்து பெண்கள் வந்து அவரை ஆசையா வந்து அவரை போய் அவர்கிட்ட வாழ்த்து பெற்றதா இருக்கட்டும், அவரை இது பண்ணது எல்லாமே
வாழ்த்து பெறுவதில் அதெல்லாம் வந்து வேறு. ஆனால் எம்ஜிஆர் இந்த மாதிரி செய்யலாம் அனுமதிக்க மாட்டார், அனுமதிச்சதும் இல்லை. அப்படி ஒரு எவிடன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
ஓகே. அப்போ அந்த முதியவர்களினுடைய புகைப்படம், அப்போ இந்த சின்ன குழந்தைகள் வந்து கட்டிப்பிடிக்கிறது தவறுனா அப்போ அதுவும் தவறு தானே?
முதியவர்கள் போகிறதுனா எம்ஜிஆரை தன் மகன் என்றும் சகோதரன் என்றும் போன தாய்மார்களை
இதுவும் பிள்ளைகள் தானே சார். அப்போ அவருடைய வயசுக்கு இது பிள்ளைகள், தங்கைகள் அந்த மாதிரி தானே இதை எடுத்துக்கணும் நம்ம.
இல்லை இல்லை இல்லை. Vijay வந்து இன்றைக்கி 50 வயது நிரம்பியவர் தான். ஆனால் பொதுவெளியில் இப்படி நடந்து கொள்வது பண்பாட்டு சீரழியை உருவாக்கும் என்பதுதான் velmurugan குற்றச்சாட்டு. அதை தமிழக வெற்றிக் கழகம் பரிசீலனை செய்தால் அந்த கட்சிக்கு நல்லது, விஜய்க்கும் நல்லது.
Vijay அவர்கள் நடத்தக்கூடிய கல்வி விழா, அதை தொடர்ந்து எழுந்து வந்த விமர்சனங்கள் குறித்து எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.